கைவிடத் தெரியாதவரை விட்டு ஓட முடியாது.
கைவிட தெரியாதவரை அப்படின்னு சொல்கிறதே தப்பு பாஸ். அவருக்கு தெரியாதது ஒன்றுமே கிடையாது பாஸ். சரியா? ஆண்டவருக்கு தெரியாதது ஒன்றுமே கிடையாது.
அநேக உண்மைகளை பச்சையாக வெளியே சொல்ல வேண்டிய வரும். அதற்கு எதிர்த்தரப்பினர், ஐ மீன் என்னுடைய ரீமாவுடைய குடும்பத்திலேருந்து அவங்க செய்ய மாட்டாங்க, கொஞ்சம் டீசெண்டாக நடந்துக்கிடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
கிட்டத்தட்ட சினிமாலாம் பார்ப்போம்ல, இதெல்லாம் நீ வெளியில் சொன்னனா இதை வெளியில் சொல்லிடுவேன் அப்படின்னு அவங்களுடைய பலவீனத்தை வச்சு மிரட்டி தான் தப்பிக்கிறது. ஏன்னா எப்படியுமே உங்கள் பின்னாடி வர்றதுக்கு ஒரு பெருங்கூட்டம் இருக்க தான் செய்யும். ஏன்னா அதுக்கான ஒர்த்து உங்கள்கிட்ட இருக்குது, பொட்டன்ஷியல் உங்கள்கிட்ட இருக்குது. ஏன்னா இந்த உலகத்தில் ஈவிலாக சினிமா எப்படி மக்களை அட்ராக்ட் பண்ணி இழுக்குதோ, வேதத்திற்கு எதிரான கிறிஸ்தவர்களை வறுத்து எடுக்க போகிறோம் வாங்க.
நிச்சயம் ஒரு நாள் மறுதலிப்பேன் என்று அறிந்தும் அழைத்தவர் அருகிலுண்டு.
நிச்சயம் ஒரு நாள் மறுதளிப்பேன் என்று அறிந்தும் அழைத்தவர் உண்டு. பேதுருவை மீன் பண்ணி சொல்கிறாரு. ஆமாம், நியாயம்தான். ஆனால் இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும், கரெக்டு தான். ஆனால் பேதுரு மறுதளிச்சார் இல்லையா? அந்த மறுதளிச்சிருவாருன்னு தெரிஞ்சும் அவர் வந்து அவரை சூஸ் பண்ணல. பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்ளாதுன்னு சொல்லி சபையை கட்டுவேன்னு சொன்னார் இல்லையா? உன்னை யூஸ் பண்ணி கட்டுவேன்னு சொன்னார். அந்த பர்பஸ்க்காக தான் பேதுரு சூஸ் பண்ணார். பேதுரு மறுதளிக்கும் போது பேதுரு மறுபடியும் பிறந்த தேவனுடைய பிள்ளை இல்லை. பெந்தகோஸ்தே நாளில் தான் எல்லாருமே மறுபடியும் பிறக்கிறாங்க. தீர்க்க தரிசனமாக பழைய ஏற்பாட்டில் யோவேலில், எசேக்கியேல் 36ல், எரேமியா 31லலாம் சொன்னது அப்போஸ்தலர் 2வது அதிகாரத்தில் தான் நிறைவேறுச்சு. அதுக்கப்புறம் பேதுரு மறுதளிச்சது இல்லை, உயிரையும் கொடுத்தார். சின்ன சின்ன பிரச்சனைகள், தவறுகள் செய்தார். உதாரணமாக யூதர்கள் வரும்போது மாய்மாலம் பண்ணினார். அதுக்கு இன்ஸ்டண்ட்டாக அவருக்கு கடிந்து கொள்ளுதல் வந்தது, அவர் மனம் திரும்பினார். ஆனால் அதையும் நீங்கள் செய்கிறதையும் கம்பேர் பண்ண முடியாது பாஸ்.
புயல் அடித்தால் அலை அடித்தால் என் துதிகள் ஓயாது.
துதிகள் ஓயாது. ஏன்னா நீங்கள்லாம் துதினா என்ன நினைக்கிறீங்கன்னா வாயில வடை சுடுறதுன்னு நினைக்கிறீங்க. அது துதியே அல்ல. எனக்கென்று ஒரு ஜனத்தை தெரிந்தெடுப்பேன், அவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள்னு தமிழ் டிரான்ஸ்லேஷனில் போட்டாங்க. மிகப்பெரிய பிளண்டர். ஏன்னா they will show forth my glory தான் அந்த இடத்துல இருக்கு இருக்கு இருக்கு. அப்போனா துதியா இருப்பார்கள் அப்படின்னு தான் அந்த இடத்துல வரணும். இதுதான் சத்தியம். இது யார் வேணால் செக் பண்ணிக்கலாம். ஏசாயா 43:21, they shall shew forth my praise, they shall declare my praise. எப்படி?
மவுத் துதிக்கிறேன் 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 துதிக்கிறேன், ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். இதே அங்கே மீன் பண்ணியிருக்கு? சொல்லுங்க பார்க்கலாம். இதே மீன் பண்ணியிருக்கு? எனக்கென்று ஒரு ஜனத்தை தெரிந்தெடுப்பேன். அவங்க எப்படி வாழணும்? மற்றவர்களிடத்திலிருந்து வேறு பிரிந்து வாழணும். அதுதான் துதியாக இருப்பார்கள். துதியை சொல்லி வருவார்கள்னா ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்னா நீங்கள் சொல்கிற நியாயம், என் துதிகள் ஓயாது அப்படின்னு ஒரு பாட்டு பாடிட்டா துதி ஓயாது, தடுக்க முடியாது ஏ அப்படின்னு சொல்லிடலாம். ஆனால் பைபிளில் சத்தியம் அது இல்லை பாஸ். அதனால் பாட்டு பாடி அந்த பாட்டு ஹிட் ஆகி நிறைய பேர் பார்த்துட்டாங்க, நம்பர் 2ல் வந்துருச்சு, சினிமாவுக்கு ஈக்குவலாக நான் காம்படிட்டராக இருக்கேன்னு சொல்கிறதுனால துதிகள் ஓயாதுன்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் அது ஆண்டவருடைய பார்வையில் கணக்கிலேயே வராது.
கரை தெரியாமல் கண்ணலைந்தால் என் துதிகள் ஓயாது.
கரை தெரியாமல் நான் அலைந்தாலும் என் துதிகள் ஓயாது. எஸ் பாஸ், ஆனால் அது பாடுறதுனால இல்லை பாஸ்.
என் நம்பிக்கை அவமானாலும் என் துதிகள் ஓயாது.
என் நம்பிக்கை அவமானாலும் என் துதிகள் ஓயாது. கரெக்ட் பாஸ். ஆனால் அது பாடுறது என் துதிகள் ஓயாதுன்னு சொல்ல முடியாது பாஸ். ஏன்னா ஒருவன் என்னில் அன்பாக இருந்தால் என் கற்பனைகளை கை கொள்கிறான்னு ஆண்டவர் சொல்கிறார். எவனாகிலும் ஒருவன் என்னை பின்பற்றவர்னால் இதெல்லாம் விட்டுட்டு வான்னு சொல்கிறாரு. நான் ஆடி காரில் போகணும், ப்ரைவேட் ஜெட்டில் தான் போகணும், நான் வந்தால் எனக்கு இவ்வளோ காசு கொடுக்கணும், இதுவாவது கொடுக்கலன்னா எப்படி, எனக்கு ரூம் போட்டு தரலன்னா வரமாட்டேன் அப்படின்லாம் சொல்கிறது லிஸ்ட்லேயே வராது பாஸ். புரியுதா? நான் வந்து ஒரு பாட்டு பாடி அந்த பாடல் மூலமாக என் வாயில் நான் வடை சுட்டா வடை சுட்ட கணக்குலேயே வராது பாஸ். சத்திய வேதம் அதை தான் பாஸ் சொல்லுது.
கைவிடத் தெரியாதவரை விட்டு ஓட முடியாது.
கைவிட தெரியாதவரை அப்படின்னு சொல்கிறதே தப்பு பாஸ். அவருக்கு தெரியாதது ஒன்றுமே கிடையாது பாஸ். சரியா? ஆண்டவருக்கு தெரியாதது ஒன்றுமே கிடையாது. ஆண்டவர் கைவிட மாட்டாருன்னு யார் பாஸ் சொன்னா? என்னை விட்டு அகன்று போங்கள் அக்கிரமம் செய்கைக்காரரேன்னு யாரை பாஸ் கைவிட்டாரு? சொல்லுங்க பாஸ், யாரை கைவிட்டாரு? அவரு கைவிட தெரியாதா? மனுஷர் முன்பாக என்னை மறுதலிக்கிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிறேன் பிதாவின் முன்பாக மறுதலிப்பேன். கைவிட தெரியாதா பாஸ்? என்னை யாரும் தெரியாது போன்னு சொல்லிடுவேன்றாரு. அவருக்கு கைவிட தெரியுமா தெரியாதா? கைவிட தெரியாதவரை எனக்கு தெரியாது. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஆண்டவர் இந்த வசனத்தை சொல்லியிருக்கிறார். என் ஆலோசனையெல்லாம் நீங்கள் தள்ளி என் கடிந்து கொள்ளுதலை வெறுத்தீர்கள். ஆகையால் நானும் உங்கள் ஆபத்து காலத்தில் நகைத்து நீங்கள் பயப்படும் காரியம் வரும்போது அகடியம் பண்ணுவேன்.
கைவிட தெரியாதவரை. இல்லை பாஸ், அவருக்கு எல்லாமே தெரியும், அவருக்கு தெரியாதது ஒன்றுமே கிடையாது. இதுக்கு மேலே இது செல்ஃப் எக்ஸ்பிளனேட்டரியாக இருக்குது இந்த வசனம்.
உம்மை விட்டா நம்புவதற்கு வேற யாரும் கிடையாது.
Super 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 super. அவரை விட்டா. ஆனால் நீங்கள் எவரை மீன் பண்ணி எப்படி பாடினீங்கன்னு எனக்கு தெரில. நான் ஆண்டவரை பார்க்குறேன், உண்மையிலே ஆண்டவரை விட்டால் வேறு கதியே இல்லை, வேறு எவனையும் நம்ப முடியாது. ஏன்னா நாசின் சுவாசம் இல்லை, யாரையும் நம்பாதன்ட்டாரு. ஸோ பாட்டு ஓவரால் சூப்பராக அப்படின்னா, நான் முன்னாடி நானே கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கேன். என்னென்னா, எனக்கெல்லாம் போட்டி விஜய் அஜித் தான் அப்படின்னு சொல்லி பேசும்போது, ஏய் அந்த ரேஞ்சுக்கெலாம் இல்லைப்பா அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். ஆனால் உண்மையிலே இந்த பாடல் அந்த ரேஞ்ச் இல்லை, அதுக்கு கம்பீட் பண்ணி அதுக்கு மேலே கூட போயிருக்கலாம். சூப்பர். ஆனால் வேதத்தின் அடிப்படையில் இதெல்லாம் ஒர்த்தா அப்படின்னா சுத்தமாக ஒர்த்தே இல்லை. அப்புறம் அந்த லெட்டர் வேறு, to Jesus Christ from John Jebaraj, subject love letter from prison. Okay, as long as I breathe I sing your praise. Okay, try to be his praise. இதுதான் மேட்டர், சரியா? பாடுறது வாயில் வடை சுடுறதை விட்டுட்டு அவருடைய துதியாக இருக்கிறதுக்கு பாருங்கள். இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்றதுனால நான் வந்து சூப்பராக இருக்கேன் அப்படிலாம் சொல்ல வரல. எல்லாருக்குமே இதுதான் சத்தியம். வாயில் வடை சுடுறதை விட வாழ்ந்து காட்டணும். ஏன்னா தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான்னு தமிழில் இருக்குது, பாவத்தில் நிலைத்திரான்னு இருக்கணும். ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள்ளே இருக்கிறது. அதனால் உங்களுக்குள்ளே அவருடைய வித்து இருக்கா இல்லையான்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க எல்லாரும், நான் உட்பட. ஏன்னா அது ஒன்று தான். உலகம் முழுசையும் மனிதன் ஆதாயப்படுத்தினாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினாலும் அவனுக்கு லாபம் என்ன? அவருடைய வித்து நமக்குள்ளே இல்லை அப்படின்னா நம்ம இருக்குன்னு நினச்சிட்டு என்ன தான் தலைக்கீழ நின்று தண்ணி குடித்தாலும் அங்கே போகும்போது அடிதான் அவ்வளோ. Betrayal isn't new. You faced it first. Your own people turned on you and so did mine. இதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஆண்டவர் இந்த உலகத்தில் வந்து பிதாவின் சித்தத்தை செய்யும்போது பர்ஃபெக்டாக செஞ்சப்போ அதுக்கு எதிராக யூதர்கள், அவருடைய சொந்த ஜனம், அவரை உருவ குத்தினார்கள். ஆனால் உங்களை பிட்ரே பண்ணும்போது நீங்கள் சுவிசேஷத்தை சொன்னதுனாலேயோ எந்த காரணத்தினாலேயும் இல்லை, குடுக்கல் வாங்கல் பிரச்சனைனால அப்படின்றத நான் சொல்லலை, உங்கள் ஆடியோ மூலமாகவே எனக்கு புரிய வருது. அதையும் கொஞ்சம் நேரத்தில் பார்த்துருவோம்.